எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எப்படி வந்து உங்கள் ஸ்மார்ட் ரேஷன் கார்டு வந்து பிரிண்ட் ஆகிடுச்சா ரெடியா அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத, ஆன்லைனில் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன வீடியோ. இதுக்கு வந்து நீங்கள் ரேஷன் கார்டோட அஃபிஷியல் இணையதள முகவரிக்கு போகணும். அதோட இணையதள முகவரி வந்து நீங்கள் இந்த ஸ்க்ரீன் இதிலே பார்த்துக்கலாம். நான் உங்களுக்கு சொல்கிறேன். W W W dot T N P D S dot G O V dot in dot I N. இந்த முகவரி வந்து இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லையும் இருக்குது. நீங்கள் டேரெக்டாக அதை கிளிக் பண்ணி போய்க்கலாம். இந்த இணையதளத்துக்கு போனோடனே அங்கே வந்து வலது வலது பக்கத்தில் வந்து பயனாளர் நுழைவு அப்படிங்கிற ஒரு பட்டன் மாதிரி இருக்கும். அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்துட்டு உங்களோட அதுக்கு கீழே வந்து பதிவு செய்யப்பட்ட பயனாளர் அப்படிங்கிற ஒரு ப பக்கம் இருக்கும். அந்த இதில் வந்துட்டு நீங்கள் வந்து உங்களோட உங்களோட ரேஷன் கார்டில் வந்து என்ன மொபைல் நம்பர் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்களோ அவங்க அந்த மொபைல் நம்பரை வந்து நீங்கள் அங்கே கொடுக்கணும். அந்த கைபேசி எண் அப்படிங்கிறதுல அவங்களோட பத்து இலக்க மொபைல் நம்பரை வந்து அங்கே கொடுங்க. கொடுத்துட்டு கடவுச்சொல் அனுப்ப அப்படின்னு சொல்லிங்கிற அந்த பட்டனை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் அந்த ரிஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பரில் உங்களுக்கு ஒரு எஸ்எம்எஸ் வரும். அதில் வந்து ஒரு ஓடிபி நம்பர் இருக்கும். அது வந்து செவன் டிஜிட் நம்பர். அது உங்களோட மொபைலில் வந்துட்டு நீங்கள் மெசேஜஸ் செக் பண்ணிங்கன்னா தெரியும். அந்த எஸ்எம்எஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா அதோட விகேடிஎன்இபிடிஎஸ் அப்படிங்கிற இதுலேருந்து வந்திருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா தங்களது பொது விநியோக திட்டத்திற்கான அங்கீகார குறியீடு போர்ட்டல் தங்களது உள்நுழைவு அப்படிங்கிற மெசேஜ். அதில் உங்களுக்கு ஏழு இலக்க ஒரு எண் இருக்கும். அந்த இதுதான் ஓடிபி. அதை வந்து நீங்கள் ஒரு முறை கடவுச்சொல் அப்படிங்கிற அந்த அங்கீகாரத்துக்கு கீழே ஒரு முறை கடவுச்சொல் அப்படிங்கிற இடத்துல நீங்கள் அந்த ஏழு இலக்க எண்ணை டைப் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு பதிவு செய் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் வச்சு ஒரு விண்டோ ஓப்பன் ஆகும். அதில் எண் விவரம் அப்படிங்கிறதுல பார்த்தீங்கன்னா உங்களோட குடும்ப அட்டையோட விவரங்கள் வந்து டிஸ்பிளே ஆகும். இப்போ நீங்கள் உங்களோட ஸ்மார்ட் கார்டு we செயலாக்கம் அப்படிங்க அதுக்கு கீழே ஒரு மூணாவது இதில் பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் கார்டு செயலாக்கம் அப்படிங்கிற ஒரு இடது பக்கத்தில் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மேலே வந்துட்டு உங்களுக்கு அந்த பிரிண்ட் ஆயிடுச்சா இல்லையா அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து தெரியும். இப்போது என்னோட ரேஷன் கார்டு பார்த்தீங்கன்னா இன்னும் பிரிண்ட் ஆகலை. ஸோ அங்கே எனக்கு ஒரு மெசேஜ் எப்படி வந்திருக்குன்னா ஸ்மார்ட் கார்டு not printed அப்படின்னு வந்திருக்கு. இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு ஆன்லைன்லேயே உங்களோட ஸ்மார்ட் கார்டு ரெடி ஆயிடுச்சா இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு ஸ்மார்ட் கார்டு ரெடி ஆன உடனே, smart ration card ரெடி ஆன உடனே உங்கள் மொபைலுக்கு ரெஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பருக்கு ஒரு எஸ்எம்எஸ் வரும்.
எப்போது கலெக்ட் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.